Strike, strike. Friends, மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம் நம்ம. ஃபஸ்ட் கேஸ்டிங்கில் மீன் அடிக்கிறதுல ஒரு பெரிய லக்கு. அது நீ நம்மளுக்கு நடக்குமான்னு பார்ப்போம். ஸ்ட்ரைக்கு. ஃபஸ்ட்டு மீன் நம்மளுக்கு கரெக்டாக அதான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிட்டோம் நம்ம, லேண்ட் பண்ணிட்டோம் அதை. இப்போ ரெண்டாவது மீன். ஸ்ட்ரைக்கு, ரெண்டாவது மீன். ரெண்டாவது மீன் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு நம்மளுக்கு. நல்லா உச்சி வெயிலில் மீன் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது மீனும் கரை ஏற்றிட்டோம். மறுபடியும் கேஷ் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாலாவது மீன் ஸ்ட்ரைக். மூணு மீன் மிஸ் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வீடியோ எடுக்க முடியல, சார்ஜ் இல்லை. பாருங்கள் மீன் சைஸ் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக ஒரே ஒரு முள் தான் ஏறி இருக்கு வாயில். தண்ணி பாதி பாதி, ஏமா அப்பா, பாதி தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். எல்லாம் ஒரு 1 kg வரும். ஸ்டிக்கு பாருங்கள் எப்படி வளைஞ்சு நிற்கிதுன்னு. பார்த்தீங்களா? ஒரே ஒரு முள் தான் ஏறி இருக்குது. எப்படி 1 kg வரும். நம்ம ஸ்டிக்கோட பவருங்க மொத்தம். மீன் சைஸ் பாருங்கள், 1 kg வரும். அட வீடு ஓட போகுது இப்போ.